அப்படி தக்காபுரம் கோட்டையிலே வந்து வடக்கே வந்து அப்பா என்று சொல்லி அடி தருகின்றான்.
சரி.
மேற்கு பக்கமாக திரும்பிக் கொள்கின்றான்.
ஆமா.
மேற்கே வந்து அப்பா என்று சொல்லி அடி வணங்குகின்றாள்.
சரி.
தெற்கே திரும்பிக் கொள்கின்றான்.
ஆமா.
சரிதான்.
தெற்கே வந்து அங்கே வந்து அப்பா என்று சொல்லி அடி தருகின்றாள்.
அப்படி.
வடக்கு முகமாக திரும்பிக் கொள்கின்றான்.
வடக்கே வருகின்றாள் பார்வதி.
அப்போது அங்குள்ள முனிவர்கள்லாம் சொல்றாங்க, "ஏ தக்கராஜா,
அப்படி.
என்ன?
உன்னுடைய மகள் வந்து அப்பா அப்பா டப்பா டப்பான்னு சொல்லி அழுதுட்டு இருக்க. ஏன் எனவும் கேளாமல் எதிர்த்து கூட பார்க்காமல்.
அப்பானா யாரு?
இப்படி
பின்னாடி இருக்கவங்க சண்டைக்கு வந்துருவாங்க.
தலை கவிழ்ந்த வண்ணமாக இருக்கின்றியே.
ஆ.
கவிழ்ந்த தலையோடு இருக்கின்றாயே தக்கராஜா.
சரி.
உன்னுடைய மகள் பார்வதிதேவி உன்னை பார்க்க வந்து எவ்வளவு நேரம் ஆகின்றது.
ஆமா.
இப்படி அமர்ந்திருக்கின்றாயே என்று சொன்னவுடனே.
சரி.
காதிலே கேட்டான்.
ஆமா.
இந்த தக்கராஜன் சொல்லுகின்றார்.
என்ன செய்கிறார்?
எப்படி?
ஐயா தெய்வங்களே, முனிமார்களே, எனக்கு மகளாக இருந்திருப்பாள் என்று சொன்னால் அந்த தேசத்தில் ராஜாதி ராஜாக்கள் இருந்த கூட்டத்திலே
என்ன?
அதானே.
என்னை போன்று ஒரு வீரமுள்ள புருஷனை தேர்ந்தெடுத்திருப்பாள்.
போய் போய் பண்டாரம் பரதேசி.
நயவஞ்சகி நாசக்காரி, அந்த பித்தன் பிறை சூடி என்று சென்றவள் இங்கு வரலாமா?
பண்டாரத்தோடு சென்று விடுவார் பண்டாரத்தி.
ஆவி.
அந்த மாடேரியில் சென்று விடுவார்.
மகளே பார்வதி, அந்த ஆண்டி பித்தன் பிறை சூடி மாட்டிலே ஏறி ஓட்டிலே இறந்துள்ளக்கூடியவன் அவனிடம் சென்றவள் இங்கு வரலாமா?
என்ன? அதானே. இதை என்னமா செய்கிறார்?
அந்த வார்த்தையை காதிலே கேட்டார்.
சரி.
சரி.
அப்படி
காதிலே கேட்ட இந்த தக்கன் சொல்லுகின்றான், அந்த பித்தனோடு சென்றவள் எனக்கு அவள் மகளும் இல்லை, நான் அவளுக்கு தகப்பன் இல்லை.
என்ன சொல்கிறார்? அதானே. ஆமா சொல்லு, அப்படி சொல்லு, இப்போ கொஞ்சம் எடுத்து சொல்லு.
ஆண்டியிடம் போனவர்க்கு அம்மை உண்டோ அப்பன் உண்டோ,
அடிச்சா பார்க்க மாட்டேன், நானும் மாசம் தூங்க மாட்டேன்.
இறப்பனிடம் போனவர்க்கு
போனவருக்கு
இங்கு வர காரணமோ?
இறப்பனுடு போனவருக்கு
போனவர்க்கு.
இங்கு வர காரணமோ?
மகளே பார்வதி, அந்த பித்தனோடு சென்றவள் இங்கு வரலாமா?
என்ன? அதாவது
ஆண்டி பரதேசியிடம் சென்றவள் இங்கு வரலாமா என்று
ஓட்டில இருந்தக்கூடிய இந்த ஆண்டியோடு சென்ற இவள் எனக்கு மகளும் இல்லை, நான் இவளுக்கு தகப்பனும் இல்லை என்று சொல்லும் போது அதாவது
ஆமா.
இப்படி பகவானை வாயில் வந்த மட்டும் தக்கராஜன் பேசிக்கொண்டே இருக்கின்றார்.
சரி சரி,
காதிலே கேட்டாள் பார்வதாதேவியானவள், அரே தக்கராஜனே, உன்னை என் தந்தை என்று ஆசபாசத்தோடு பார்க்க வந்தேன் வந்தேன் அல்லவா?
என்ன செய்கிறாள்? ஏ ஆண்டவா, அதானே.
என்னை போய் என்று அனுப்பி இருக்க கூடாதா?
அதானே.
என்னை பேசிய வார்த்தையை நான் எவ்வளவு நேரமும் பொறுத்தேன்.
வளர்த்த பாசத்துக்கு பொறுத்த.
என்னுடைய பகவானை நீ பித்தன் பிறை சூடி என்று எவ்வளவோ அவமானப்படுத்தி பேசிவிட்டாயே தக்கராஜன்.
அதானே. சரி அடி.
அடே தக்கராஜனே, என்னுடைய பகவானை நீ ஆண்டி என்று சொன்னபடியா, ஆண்டி என்று சொன்னாரோ ஆண்டி வரவல்லவோ
அதானே. சொன்னபடியாய்
என்று சொன்னாரோ அந்த ஈஸ்வரனார் அவரல்லவோ. ஆண்டி என்று சொன்னதினா, ஆண்டி என்று சொன்னதினா அழியும் தக்கா உன் வாழ்வு.
ஆண்டின்னு சொன்னதினா, ஆண்டின்னு சொன்னதினா, அழியத்தக்கா உன் வாழ்வு.
அடே நீ வளர்த்த வேள்வியிலே நீ இறப்பாய் நிச்சயமா. உன் வேள்வி சுடலை களம், அந்த உயர் வேள்வி அழியோ தக்கா. பார்வடர்ந்த சுடலை என்று, பார்வடர்ந்த சுடலை என்று அந்த பார்வதியாள் சாபமிட்டார்.
பார்வடர்ந்த சுடலை என்று, பார்வடர்ந்த சுடலை என்று பார்வதியாள் சாபமிட்டார்.
ஆமா. அடே தக்கராஜனே, ஆண்டி என்று சொன்னாலும் ஆதி பகவான் அவர் என்பதை மறந்து விடாதே.
அதானே. மாடு என்று சொன்னாலும் மகாதேவன் அவர் அல்லவா?
இறப்பர் என்று சொன்னாலும் அந்த ஈஸ்வரன் அவர் என்பதை மறந்து விடாதே.
அதானே, அதாவது எல்லா
நீ ஆண்டி என்று சொன்னபடியால் அழியும் உன் வாழ்வு,
அதானே. இறப்பன் என்று சொன்னபடியினால்
ஈழையும் உன் வாழ்வு,
மாடேறி என்று சொன்னபடியினால்
நீயே ஒரு மாற்றுருவாக பிறக்க கடவாய் என்று சாபத்தை கொடுக்கின்றாள் பார்வதி.
அதானே. சரி. ஏம்மா, இது பார்வதியை மட்டும் கிடையாது, எல்லா பெண்களுக்கும் உள்ள விதிவிலக்குதான்.
என்ன?
அதாவது கட்டிய கணவனை அவ ஆயிரம் பேசுவ.
ஆமா.
அவனா இவனா உனக்கு ஒரு பஸ் கிடையாது, லாரி கிடையாது, நான் போற போக்க போறீங்க அப்படின்னு ஆயிரம் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுவ.
சரி. ஆமா.
பேசுவாள்.
ஆனா கட்டிய கணவனை அடுத்தவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு சொன்னா
சரி.
நிச்சயமா
பத்திரகாளியா மாறிடுவா.
ஆமா.
உன்னுடைய வேள்வி சுடலைக்களம், நீயே ஒரு சுடலையாக பிறக்க கடவாய் என்று சாபத்தை கொடுத்துவிட்டு பார்வதா தேவியானவள் ரதத்திலே ஏறி ஆரோகணம் செய்து கைலாசம் மலையிலே வருகின்றாள்.
அதானே. கொடுத்து விட்டு பகவான் சொல்லுகின்றார், பார்வதி, எங்கு வந்தாய், எதற்காக வந்தாய்?
சுவாமி, கைலாச மலையிலே உங்களை காண வந்திருக்கின்றேன் பகவானே.
எந்த முகத்தோடு வந்தாய்?
அது
தக்காபுர கோட்டைக்கு செல்லாதே செல்லாதே என்று சொன்னவரை
தாங்கள் எவ்வளவோ சொல்லியும் கேட்காமல் நான் சென்றேன் பகவானே.
சென்று தக்க மரியாதை வாங்கி வந்திருக்கின்றாயா?
ஆதி பகவானே, நான் அங்கு செல்லும் போது அந்த தக்கராஜன் என்னை எவ்வளவோ பேசினான்.
ஏ பார்வதி, சரி. சரி.
என்னை பேசிய வார்த்தையை நானே பொறுத்தேன் ஈஸ்வரா, உங்களை பேசிய வார்த்தையை ஒருபோதும் பொறுக்க மாட்டேன்.
சரி சரி. பார்வதி, இதெல்லாம் தெரிந்ததுதானே.
உடனடியாக என் தாயும் தந்தையும் கொல்ல வேண்டும் சுவாமி.
தக்காபுர கோட்டைக்கு செல்லாதே என்று சொன்னேன்.
ஆமா.
என்னுடைய சொல்லை மீறி தாயின் தந்தையினை கொல்ல வேண்டும் என்று சொல்கிறாய் பார்வதி.
சரி.
போகாதே என்றே சொன்னேனே பார்வதி,
பார்வதி
சொன்னேனே பார்வதியே, போயல்லோ வினை வாங்கி கொடு வந்தா.
பார்வதி போகாதே என்று சொன்னேனே பார்வதி.
சொன்னேனே பார்வதியே,
போயல்லோ வினை வாங்கி
சாக மாட்டாமல் நீயும் என்ன பொன் சொல்லே,
சொல்லே.
சொல்லே.
சாக மாட்டாமல் ஏன் என்ன சொல்லே?
என்ன பொன் சொல்லே?
சடங்கியில் கைலாசத்தில் உனக்கு சொல்லு.
போகச் சொல்லே பைத்தியக்காரியே.
காரிகை.
அந்த.